ஆனந்த், ராஜா, இங்க வாங்கடா.
என்னம்மா?
ஐயோ, இந்த அநியாயத்தை வந்து பாருங்கடா. இந்த கூத்த நான் யாருகிட்ட போய் சொல்லுவேன்? சீக்கிரம் வாங்கடா.
என்ன ஆச்சுமா?
ஐயோ, சீக்கிரம் வாங்கடா.
என்னம்மா என்னாச்சு?
உங்க அப்பா மறுபடியும் போக விட ஆரம்பிச்சுட்டாருடா.
அதுக்கே சத்தம் போற? இப்ப நாங்க கேக்குறேன் இரு.
ஏண்டி என்னடி ஆச்சு? ஏன் இப்படி காட்டுக்கத்தல் கத்துற?
அப்பா செய்யறது செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாம நடிக்கிறீங்களா? எங்க கையை காட்டுங்க.
அந்த கையை நீட்டுங்க.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ரெண்டு கையை நீட்டுங்க.
என்கிட்ட வர்ற பேஷண்ட்லாம் சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களே பிடிச்சா எப்படி?
என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற? என்ன பாத்துக்கிறதுக்காக தானே உன்னை எம்பிபிஎஸ் படிக்க வச்சேன். உங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்கு உன்னை மாட்டு வைத்தியம் படிக்க வச்சேன்.
என்ன மாடுங்கிறீங்களா?
அப்பா உன்னை தப்பா சொல்லுவாராமா? நீ மாதா, அது கோமாதா.
எங்கள் குலமாதா.
ஐயா கொஞ்சம் அப்படியே இருங்க. இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை. என்னைக்கு இந்த குடும்பம் இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
கம்பவுண்டரியா, கம்பவுண்டரியா,
என்ன மாடசாமி?
மாடு சினை பிடிக்க மாட்டேங்குதுன்னு டாக்டர் கூட காட்டணுங்க. மாட்டு மூத்திரம் பிடிச்சிட்டு வா, பரிசோதனை பண்ணி பார்க்கணும்னு டாக்டர் சொன்னாருங்க. அதாங்க பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன்.
இப்ப பிடிச்சதானே?
சுட சுட பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். வேணா தொட்டு பாருங்க.
போயிட்டு அப்புறம் ஐயா.
அப்பா ஆஞ்சநேயா, எல்லாம் வெற்றியா முடியணும்.
டாக்டர்.
யோ, பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப வந்து ஏன் தொந்தரவு பண்ற?
சிவ பூஜையில தான் கரடி நுழையக்கூடாது. இது ஆஞ்சநேயர் தானே, மனுஷன் நுழையலாமே.
உன்னை யாரு மனுஷன் சொன்னது?
என் நிலைமையை பாத்தீங்களா? அது கூட என்ன பார்த்து சிரிக்குது. ஏன் டாக்டர் சார், அது நம்ம பரம்பரைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
நம்ம பரம்பரை சொல்லி என்ன ஏன் சேர்த்துக்க?
சரி, என் கதையை விடுங்க, உங்க கதைக்கு வாங்க. எப்பவும் ஆஞ்சநேயரை கும்பிடுறீங்களே, அவரை மாதிரி நீங்களும் பிரம்மச்சாரியா இருக்க போறீங்களா?
ஏன் இருக்க கூடாதா? தப்பா? நான் சுவாசிக்கிற காத்தே ஆஞ்சநேயர் தான்யா.
யோ ராவத்திர, வியாதி உனக்கா குதிரைக்கா?
ரெண்டு பேருக்கும்.
உனக்கு இங்க பார்க்க முடியாது, இவர் தம்பி இருக்கார் பாத்துக்க. குதிரை மட்டும் இவர்த்த காமி.
நான் அவசரமா போனேன், ரெண்டு பேருக்கும் இவரே பாத்துரட்டுமே.
யோ, குதிரைக்கு என்ன வியாதி அது சொல்லியா?
நீங்க தானே டாக்டர், பார்த்து சொல்லுங்க. கம்பவுண்டர் சார், ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு கம்முன்னு இருக்க.
பிராந்தி குடிச்சு பாரு, பிச்சுட்டு போகும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குதா? அப்ப காதுதான் ரிப்பேரு.
யோ, இங்க நீ டாக்டரா நான் டாக்டராயா?
புத்திசாலித்தனமா ஏதாவது சொன்னா கேட்க மாட்டீங்களே.
இங்கேயும் தகராறு தானா?
காதுகிட்ட ஏதோ கடிச்சு வீங்கி இருக்கு.
அப்படியா?
நீ ஒண்ணும் கவலைப்படாத, ஒரு இன்ஜெக்ஷன் போறோம், எல்லாம் சரியா போயிடும். ஓ, அந்த டெரா மிஷின் எடு.
சார், மஞ்சளா புழுவா சார்?
இத்தனை வருஷமா என் கூட இருக்க மருந்து பேர் கூட தெரியலையா? அந்த மஞ்சளை கூட.
இதுலயும் தகராறா?
குப்புசாமி, இன்ஜெக்ஷன் போட போறேன், குதிரை ஓடிடாம பாத்துக்க.
என்ன சார் என் சர்வீஸ் என்ன, அனுபவம் என்ன? எத்தனை குதிரைய பாத்திருக்கேன், என்ன மீறி இது ஓடிடுமா? குதிரை ஓடுறியா?
ஆஞ்சநேயா,
யோ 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 டாக்டர், ஐயா
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா.
யோ டாக்டர் குதிரை ஓட தெரியாதயா? என்ன கம்முன்னு இருக்கா? போய் புடியா.
கவலைப்படாங்க சார், பீச்சில் ரவுண்ட் அடிக்கிற குதிரை மூணு ரவுண்ட் அடிச்சா தன்னால நின்னுடும்.
ஓஹோ ஓ ஓ ஓ ஓ ஓ யோ புடிச்சு நிப்பாட்ட முடியாதயா?
ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா
நான் பிடிச்சா நிக்காதியா, அது மூணு ரவுண்டு சுத்தினா தாயா நிக்கும். இதுதானே முதல் ரவுண்டு.
என்ன முதல் ரவுண்டு? முதல் ரவுண்டுக்கே முழி தள்ளி போச்சு. ரெண்டாவது ரவுண்டுக்கு எப்படி வர போறாரோ?
அதோ டாக்டர் வர்றாரே.
ஐயோ டாக்டர்,
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
டாக்டர்
ரெண்டு
அது எனக்கு தெரியுது. மூணாவது ரவுண்டுக்கு வெறும் குதிரை தான் வருமா? யோ இன்னும் கல்யாணம் ஆகாத ஆளியா? ஏதாவது அடிக்கடி பற்ற போகுது.
சொந்த ஆஸ்பத்திரி தானே, சுகமா படுத்துக்கலாம்.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
எங்கயா?
வருவாரு, அவசரப்படாங்க.
ஆ வந்துட்டாரு.
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
நல்ல வேளை நான் பீச்சு போயிட்டேன்னு
அப்படி
ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா
நினைச்சேன்.
அப்படி
புடியா புடி, ஆ புடி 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 புடி.
ஆஞ்சநேயா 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 ஆஞ்சநேயா.
குதிரை நின்னு ரொம்ப நேரம் ஆச்சு, இறங்குங்க.
கட்டிமா பிடிச்சிட்டியா?
பாத்தியா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஆ
ஆ இறங்க. மெதுவா. ஒன்னும் அடிக்கடி படலையே.
டாக்டர் சார், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. பீச்சுக்கு போனா ஒரு அஞ்சு ரூபா செலவாயிருக்கும். ஓசிலே ரவுண்ட் அடிச்சு சார். யோ நல்ல வேளை பீச் குதிரை கொண்டாந்த, ரேஸ் குதிரை கொண்டாந்துருந்த டாக்டர் நேரம் கிண்டி தாண்டி போயிட்டு இருப்பாரு. தல்றா
என்ன உப்பு கறிக்குதே?
சார், இதுவா குடிச்சீங்க?
என்னையா உமற்ற என்னத்த குடிச்ச?
எது நான் குடிச்சனா? நீங்க தான். ஓ
என்னையா சொல்ற?
குடிக்காத எனக்கு எப்படி உமட்டுத? குடிச்ச உங்களுக்கு.
யோ என்னையா சொல்லியா?
சார் நீங்க குடிச்சது தண்ணி இல்ல சார், மாடசாமி டெஸ்டுக்காக கொண்டாந்தாரே அந்த மாட்டு மூத்திரம் சார்.
மாட்டு மூத்திரமா?
வரவே வராது சார். வீடு சார், உள்ள வயசுல ஆயிருச்சு. என்ன சார் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டே சார்.
யோ இது காலமாடா பசுமாடா?
ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
யோ சொல்லி தொலையா.
பசுமாடு சார்.
அப்ப கோமியம் கோமியம் புண்ணியம் புண்ணியம் புண்ணியம்.
ஐயோ ஐயோ வேணாம் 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 வேணாம்.
ஆ நீ கொஞ்சம் குடி. குடியா சொல்றேன், குடியானா?
ஐயோ ஐயோ ஐயோ.
கம்பவுண்டரையா?
யார் மாடசாமியா?
ஆமா, மாட்டு மூத்திரம் கொடுத்தனே, என்னாச்சு?
டாக்டர் குடிச்சிட்டாரியா?
என்ன குடிச்சிட்டாரா?
இல்லையா, டெஸ்ட் பண்ணுமியா. உன் மாட்டுக்கு உப்பு சத்து அதிகமா இருக்கா, அதனால இன்னொரு கிளாஸ் கொண்டா குடிக்கத்தாயா.
எதுக்கு குடிக்கவா?
அட போயா.
ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லை, வாயெல்லாம் ஒரே புண்ணா இருக்கு.
அப்படியா? எங்க கொஞ்சம் வாயை திறங்க பாப்போம். இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம் திறங்க, இன்னும் கொஞ்சம்.
ஏன் டாக்டர், நீங்க வெளியே நின்று வைத்தியம் பார்ப்பீங்களா இல்லை வாய்க்குள்ள இறங்கி வைத்தியம் பார்க்க போறீங்களா?
யோ, வாயெல்லாம் புண்ணா இருக்கும்போதே இவ்வளவு திமிரா பேசுறிய, புண்ணு குணமாயிடுச்சுன்னா நீ என்ன பேச்சு பேசுவ? ஏந்திரியா? பல்லாலே தேங்காய் திருவிடும் போல இருக்கு.
சார்
டோக்கன் வேணும்.
உனக்கு எதுக்கு டோக்கன்? நீ ஸ்ட்ரைட்டாவே உள்ள போலாமே.
Thanks.
உன் பேர் என்ன?
கமலா.
ஆ, எங்க இருந்து வர்ற?
முதல்ல பாம்பேல இருந்தேன், இப்போ உளுந்தூர்பேட்டையில இருக்கேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ, எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
முதல்ல வியாதி குணமாகட்டும்.
என்ன வியாதி?
எய்ட்ஸ்.
ஆ, எய்ட்ஸா?
வணக்கம் டாக்டர்.
வாங்க உட்காருங்க. என்ன ப்ராப்ளம்?
அது என்னமோ தெரியல டாக்டர், கொஞ்ச நாளாவே சாதாரண விஷயத்துக்கெல்லாம் முணுக்கு முணுக்குன்னு கோவம் வருது.
அப்படியா? எதுக்கெல்லாம் இப்படி கோவம் வருது?
யாராவது கேள்வி கேட்டா கோவம் வருது.
கேள்வி கேட்டா அனாவசியமா எதுக்குங்க கோச்சுக்கணும்?
என்ன சொன்ன? என்ன தைரியம் இருந்தா என்ன பார்த்து கேள்வி கேட்ப?
இல்ல
ஐயா, நீ டாக்டர்னா பெரிய கொம்புன்னு நினைப்ப உன் மனசுல என்ன நினைச்சு கேள்வி கேட்ட? எப்படி கேட்கலாம்? சொல்லியா, சொல்லு சொல்லு. அட விடுங்க என்ன, விடுங்கய்யா, விடுங்க. யோ, ஆஸ்பத்திரிக்கு வந்து ஆளை வச்சு அடிக்கலாம்னு பாக்குறியா?
இல்லை
டாக்டர், இந்த கதை என்கிட்ட நடக்காது. விடுங்கய்யா என்ன, விடுங்க. யோ, சொல்லியா, எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? எப்படி என்ன கேள்வி கேட்கலாம்? சொல்லியா, சொல்லு.
டாக்டர் ரவுண்ட்ஸுக்கு வாரார்.
கால் வலி எல்லாம் எப்படி இருக்கு?
கால் வலியெல்லாம் பரவாயில்ல டாக்டர். ஏன் டாக்டர், நான் எந்திரிச்சு நடப்பனா?
யோ, எந்திரிச்சா நடப்பையா?
குசும்பா
படுத்துறியா?
தேவையில்லாம பேசின வாயை தச்சிருவேன்.
டாக்டர், எங்க நான் செத்துருவேணும்னு எனக்கு பயமா இருக்கு டாக்டர்.
Don't worry, அதான் ஆபரேஷன்லாம் பண்ணியாச்சுல, நான் இருக்கேன்.
நீங்க இருப்பீங்க டாக்டர், அவர் இருப்பாரா அப்படின்னு அவர் கேக்குறாரு போல இருக்கு டாக்டர்.
ம்
டாக்டர், இவன் நேத்து தான் அட்மிட் ஆனா, எதை கேட்டாலும் மறந்துடுறான், என்னன்னு கேளுங்க.
டாக்டர், நீங்க தான் என்னை எப்படியாவது குணப்படுத்தணும். எனக்கு ஒரே ஞாபக மறதியா இருக்கு டாக்டர்.
ஐசி, உங்களுக்கு இது எத்தனை நாளா இருக்கு?
எது
அதான் ஞாபகம் வருது நீங்களே.
ஞாபக மறதியா? யாருக்கு?
யோ, நீ தானே இப்ப சொன்ன எனக்கு ஞாபகம் மறதின்னு.
நான் சொல்லலையே.
சொல்லலையா? அப்ப கிளம்பு.
சரிங்க.
என்னையா போறேன்ட்டு படுத்துக்கிட்டான்?
போறேன்னு சொன்னதும் அதுக்குள்ள மறந்துட்டான்.
Forget it.
Okay.
ஐயோ, இங்க இருந்த பேஷண்ட் என்னண்ணா?
இன்னல ராத்திரி வயிற்று வலி தாங்க முடியாம மாடியில இருந்து சாடி செத்து போச்சு.
ஆ,
ஓ காட், அவனுக்கு நான் இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணலாம்னு இருந்தேனே.
பரவாயில்ல விடுங்க டாக்டர், ஒரு நாள் முன்னாடியே போயிட்டான்.
ம்.
ஐ,
எத்தனை முறை பறஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்பவும் குறும்பு தானே? உன் வயசு என்ன, என் வயசு என்ன? எந்த வருத்தப்பட்டு கரையினது?
நான் ஒண்ணும் வருத்தப்பட்டு கரையில மேரி, உன் காலால என் காலை மீச்சுக்கிட்டு நிக்கிறிய, உன் காலை எடு.
சாரி அப்பு, நான் நின்னா என் காலை என்னால பார்க்க முடியாது.
நீ நின்னா உன் காலை உன்னால பார்க்க முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே.
திருந்தவே மாட்டியா?
மாட்டேன்.
போட.
Stop it. Hospital இது? உங்க டாக்டர் எங்க?
ரொம்ப தான் அதட்டலா கேக்குறீங்களே. நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து கொடுத்துருக்கீங்களா?
Stop the nonsense. Health டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
<laughs> ட்ரெஸ்ஸை பார்த்தா எம்டிவில இருந்து வந்த மாதிரி இருக்குது. அடையாளத்துக்கு ஏதாவது கார்டு இருக்குதா?
எது?
ஐடென்டி கார்டு இருக்குதா?
காட்டுடுமா?
வேண்டாங்க.
ம், நீ கம்பவுண்டர் தானே?
<laughs> ஆமா.
தொப்பி எடுத்து போடு.
வேண்டாங்க, அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும்.
Do what I say.
மிரட்டுறீங்களே.
ஆஸ்பத்திரின்னு பேரு, இவ்வளவு நாத்தமா இருக்கு.
இப்பதானே நீங்க வந்திருக்கீங்க. ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க. பக்கத்துல ஒரு மாட்டாஸ்பத்திரி இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க ஒரு கம்பவுண்ட் இருக்கிறான், அவன் கொட்டாய் விட்டுருப்பான் போல இருக்குது.
என்னது, கரடிக்கு சென பிடிக்கணுமா? யோ பையா போன என்ன என்ன மனுஷன் நினைச்சானா இல்ல மிருகம் நினைச்சானா?
Doctor sir
வாங்க உட்காரு.
Thank you. நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
தாராளமா கேளுங்க.
டாக்டர் இல்லாத நேரத்துல இப்படி ஒரு சீட்ல உட்கார்ந்திருக்கீங்களே, இது உங்களுக்கு நியாயமா கம்பவுண்டர் சார்?
நான் கம்பவுண்டர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் தோல்லையே தொப்பியை சொருகி வச்சிருக்கீங்களே.
என்ன கம்பவுண்டர் சாதாரண நினைச்சுக்கிறாதீங்க. இங்க மாத்திரை கொடுக்கறது நான் தான், ஊசி போடுறது நான் தான். ஏன் டாக்டரே சில நேரங்களில் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ம், படிச்சுட்டு சும்மா இருக்கேன். ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா?
நர்ஸ் வேலையா? ஒரு கம்பவுண்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா? எந்திரி எந்திரி எந்திரிமா. ஓகே, உட்காருங்க உட்காருங்க. எங்க டாக்டரு பொம்பளைகளுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு, இருந்தாலும் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்றேன்.
உங்க டாக்டர் ஏன் பொம்பளைங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாரு?
அந்த ஆளு ஒரு ஆஞ்சநேய பக்தரு, பொம்பளை கண்டா ஏறது கூட பார்க்க மாட்டாரு.
எங்க டாக்டருக்கு அழகான பொண்ணுங்களை பார்த்த உடனே அவருடைய இதய துடிப்பே அதிகமாயிடும். எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு. ஆனா டர் ஆயிடுவாரு, பயம் ஜாஸ்தி.
ஏன் அவ்வளவு பயம்?
எங்க டாக்டர் குடும்பம் இருக்க ரொம்ப ஒத்துமையான குடும்பம். அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க. பக்கத்துல இருக்காரே டாக்டர் ராஜா, அது இவரோட தம்பி தான். இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல. எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க பயத்துலதான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கிறாம இருக்காங்க.
அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும், அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும். இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது? அது மட்டுமா, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான். அதாவது எல்லா டாக்டர்களாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா, அது ஒரு பெரிய சாதனையா. இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது? ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே, இதை எடுத்துட்டுமா?
ம், சொல்லி அனுப்புறேன். சரி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
அப்ப அந்த வேலை விஷயம்
அது ஒரு நல்ல நாளா பார்த்து வந்து சேர்றேன்.
அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே?
இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும்?
நான் அழகா இருக்கேனா? ஐயோ ஐயோ பங்கோலி, நான் அழகா இருக்கேன். மருந்து பாட்டில் ஓ,
டேய் குப்புசாமி.
யார் பேசுறது?
நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன்.
என்ன சாமி?
அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு? உன் மூஞ்ச நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல?
ஐயோ அப்பா.
செக்.
வெரி குட்ண்ணா. பா வசமா மாட்டிக்கிட்டீங்க.
நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
யோசிச்சா ஒன்னும் பிரயோஜனம் இல்லப்பா. ராஜா வசமா மாட்டிச்சு, இனிமே நீங்க எங்கேயும் நகர்த்த முடியாது.
அங்க ராஜா மாட்டிக்கிச்சு, இங்க ராணி மாட்டிக்கிச்சு. சித்தப்பா, பெரியவனுக்கு பொண்ணு பாத்திருக்கேன், முதல்ல இத பாருங்க.
நல்ல காரியம் செஞ்சுடா.
அப்பா, இது ரோஜா தான்?
ஆமா, இது ரோஜா, அது மீனா.
அண்ணா, உனக்கு ரோஜா ஓகேயா? எனக்கு மீனா ஓகேப்பா.
நான் உனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்றதா இல்ல. என்னடா எல்லாமே ஒரே நடிகைங்க போட்டோவா இருக்கு?
இதுல பொண்ணு போட்டோ இல்ல, இதுல இருக்கிற நடிகையில விட அழகான ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கிறேன். நீங்க ஊன்னு சொல்லுங்க, முடிச்சிடுறேன்.
ஏன்னா எனக்கு கல்யாணமே வேணாம்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
அப்ப எனக்கு முடிச்சிருவான்.
அவனுக்கு கல்யாணமானதான் உனக்கு கல்யாணம்.
ஏண்டா எப்ப கேட்டாலும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம் சொல்றியே, எப்பதான் பண்ணிக்க போற?
அடையாம நீ வேற.
வடிவு, அது அதுக்கு ஒரு நேரம் வரணும்.
Good morning doctor.
Good morning. Please take your seat.
Thank you.
என்ன விஷயம்?
நான் என் நாய்க்காக எத்தனையோ டாக்டர் பார்த்துட்டேன். ஆனா எல்லாரும் என் நாயை பார்க்காம என்னையே பார்க்கறாங்க. நீங்க ஒரு ஆஞ்சநேயர் பக்தர்னு கேள்விப்பட்டேன். எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க.
நாய்க்கு என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
இருட்டா போதும் ஊழ விட ஆரம்பிச்சிருது. அப்புறம் பொம்பளைங்களை பார்த்தா குலைக்குது, ஆம்பளைங்களை பார்த்தா அணைக்குது.
அப்படியா? எங்க நாயை விடுங்க பாப்போம். நாயை பார்த்தா நல்லா தான் தெரியுது, இதுக்கு போய் வியாதி இருக்குங்கிறீங்க. பிடிங்க பிடிங்க பிடிங்க.
என்ன டாக்டர் பயந்துட்டீங்களா?
பொம்பளை நாய் இல்ல, அதான் பயப்பட வேண்டியிருக்கு. வாங்க டெஸ்ட் பண்ணுவோம். வேற என்ன?
வனஜா.
வயசு என்ன ஆகுது?
போங்க டாக்டர், வயசு சொல்ல வெக்கமா இருக்கு.
வயசு சொல்றதுல என்னமா வெக்கம்? சரி வயசை விடுங்க, பருவத்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
இதெல்லாமா கேப்பீங்க?
டாக்டர்கிட்ட எதையும் மறைக்க கூடாது.
ஒரு ஆறு வருஷம் இருக்கும்.
ஆறு வருஷமா?
ஆமா டாக்டர், ஒன்பதாவது படிக்கும் போதே வயசுக்கு வந்தாச்சு.
நாய் ஒன்பதாவது படிச்சுதா?
டாக்டர், நான் என்ன பத்தி சொல்லிட்டு இருக்கேன்?
ஐயோ, நான் நாயை பத்தி கேட்டுட்டு இருக்கேம்மா.
சாரி.
என்ன தேவைன்னு புரிஞ்சிருச்சு, வாங்க. அதுக்கு நல்ல ஒரு துணை வேணும்.
அதான் அதுக்கு துணையா நான் இருக்கேனே.
என்னங்க, நான் எது சொன்னாலும் நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கு ஒரு ஆண் நாய் துணை வேணும்னு சொல்றேன்.
ஐயோ டாக்டர், எங்க குடும்பம் ரொம்ப ஐதீகமான குடும்பம். நாங்க போய் ஆண் நாயை தேடி.
இதுல என்னங்க ஐதீகம் குறைஞ்சிட போகுது? இப்ப நம்ம எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லையா?
என்ன சொல்றீங்க? நாம கல்யாணம் பண்ணிக்க போறோமா?
அது இல்லைங்க, இப்ப உங்களுக்கும் கல்யாணம் நடக்கும், எனக்கும் கல்யாணம் நடக்கும் இல்லையா, அதை சொன்னேன்.
ஓ, ப்ளீஸ் டாக்டர், நீங்களே ஒரு நல்ல ஆண் நாயை பார்த்து சொல்லுங்க.
என்ன என் தொழிலே மாத்திருவீங்க போல இருக்கு. ஆ, இந்தாங்க, இந்த அட்ரஸ்ல ஒரு நாய் இருக்கு, போய் பார்த்துங்க.
Thank you so much doctor. நீங்க செஞ்ச உதவிக்கு நன்றி கண்ணனா. என் நாய்க்கு ஆண்குட்டி பிறந்துச்சுன்னா அதுக்கு உங்க பேரே வைக்கிறேன்.
பரவாயில்ல, வச்சுங்க. ஆ
டாக்டர், எனக்கு சுகர் இருக்கு, டயல் சாப்பிட்றேன், ஈசினோஃபிலியா இருக்கு, எட்டாசன் சாப்பிட்றேன்.
ஆ ஆ டிங்கு ஜுரம் இருக்கு.
அதுக்கு என்ன பண்ணுங்க, பத்து ஆம்பிசிலின், பத்து பிகோசல்ஸ், பத்து மெட்டாசின் எழுதி கொடுங்க.
ஓஹோ, ஏயா நோயையும் நீயே சொல்லிட்டு மருந்தையும் நீயே சொல்றியா? நீயே கடையில போய் வாங்கிக்க வேண்டியதானே, இங்கே ஏன் வந்த? போயா இல்ல.
டாக்டர் ரொம்ப கோவப்படுறீங்க, உங்களுக்கு பிபி இருக்கு, என்ன பண்ணுங்க, பீட்டா கார்ட் டெய்லி ஒன்று சாப்பிடுங்க.
I say get out.
ஆ hello doctor.
வர வர இந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதையே இல்லாம ஆயிப்போச்சே. ச்சே.
May I come in, sir?
Come in, உட்காருங்க.
முதல்ல நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
ஐயோ, முதல்ல நீங்க உட்காருங்க.
Okay, what's your problem?
அது வந்து
பரவாயில்ல, கிட்ட வந்து சொல்லுங்க. ரொம்ப கிட்ட வந்தீங்க, உட்கார்ந்தே சொல்லாமே.
சாரி, எனக்கு வந்திருக்கிற வியாதிய எப்படி வெளியில சொல்றதுன்னு தெரியல டாக்டர்.
இதுக்குதான் கண்ட கண்ட பசங்களோட சுத்தக்கூடாதுன்னு சொல்றது.
ஐயோ என்ன டாக்டர், நீங்க வேற ஏதோ நினைச்சிட்டீங்க போல இருக்கு. எனக்கு மனோவியாதி.
ஓ, வியாதியை கண்டுபிடிச்சிங்களா? அப்ப மருந்து உங்களுக்கே தெரிஞ்சுக்கணுமே.
இல்ல டாக்டர், அது தெரிஞ்சா நான் ஏன் இங்க வரேன்? எனக்கு எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு. டான் டான்னு ராத்திரி மணி பன்னெண்டு அடிச்சா போதும், நான் தூக்கத்திலேயே எந்திரிச்சுக்கிறேன். வெளிய போய் நடக்கிறேன் நடக்கிறேன், ரொம்ப தூரத்துக்கு நடந்துகிட்டே இருக்கேன். அப்புறம் தான் திரும்பி வந்து படுத்துக்கிறேன்.
சாதாரணமா தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு ஞாபகம் இருக்காது. ஆனா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் ஞாபகம் இருக்கு?
அது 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 வந்து ஆ எனக்கு கூட இதெல்லாம் ஞாபகத்துல இல்ல, மத்தவங்க சொல்லிதான் இதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஓஹோ, கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
நானும் பார்க்காத டாக்டர் இல்ல, எல்லாரும் இந்த வியாதியை குணப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியா உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். உங்களால மட்டும்தான் முடியும்னு வந்திருக்கேன். நீங்களும் கையை விரிச்சிட்டா எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்ல.
ஐயோ, ஏங்க அழுவாதீங்க அழுவாதீங்க,
எப்படி டாக்டர் அழாம இருக்க முடியும்? எனக்கு இந்த வியாதி இருக்கிறது வெளியில தெரிஞ்சா யார் டாக்டர் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க?
கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்.
அப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறீங்களா?
இல்ல இல்ல, உங்க வியாதியை குணப்படுத்துறேன்னு சொல்ல வந்தேன்.
ரொம்ப thanks doctor.
ஆமா, உங்களுக்கு பகல்ல தூங்குற பழக்கம் உண்டா?
இல்லையே. ஏ
இல்ல இப்ப நீங்க தூக்கத்துல வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
போங்க டாக்டர். ஆ பாத்தீங்களா, என் பேரு சொல்லவே மறந்து போயிட்டேனே. என் பேரு கிரிஜா.
நல்ல பேர். இந்த கேஸ்ல நான் யாருன்னு நிரூபிக்கிறேன்.
ஏன் நீ லைட் ஆஃப் பண்ற? சீக்கிரமா வாடி போய் தூங்கலாம். ராத்திரி பன்னெண்டு மணி ஆனோன்னு நான் தூக்கத்துல எந்திரிச்சு நடக்கணும்.
என்னடி சொல்ற?
என் ஆளை போய் பார்த்தேன். சரியான சொல்லு பார்ட்டி. எனக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, என்ன எல்லா டாக்டர்ஸும் கைவிட்டுட்டாங்கன்னு ஒன்னு அவுத்து விட்ட. உடனே நம்பி தான் ஏதோ பெரிய சாதனை படைக்க போறதா நினைச்சு எனக்கு குணப்படுத்துறான்னு சொல்லிருக்கு. அநேகமா இப்ப அது கிளம்பி வந்துட்டு இருக்கணும்.
சுவாமி, அந்த நெட்டையனும் குட்டையனும் வராங்க. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
கவலையே படாதே, வெளுத்து கட்டி விடுறேன். நடிப்பை பத்தி என்னென்ற சொல்ல வேண்டாம். உழைப்பாளி படம் பாத்தியோ? அதுல super star Rajini sir Sivan வேஷம் போட்டு வருவார். அவரை நான் தான் ஸ்கூட்டர்ல உட்காத்தி வச்சு ஓட்டினேன்.
இதையும் கும்பிடுங்க.
ஆஞ்சநேயா எல்லாரையும் காப்பாத்துப்பா.
வாங்க ஆஞ்சநேய சாமி, வடமலை சாத்துங்க. ஏன் சாமி வடக்குல என்ன வெடி குண்டா வச்சிருக்கு இப்படி போட்டு செக் பண்றீங்க?
நாலு வடை குறையிறது
நான் ரெண்டும் சாப்பிட்டேன்.
கேட்டா தான் உண்மை வருது பார்த்தேல.
அல்பம்.
சரி அதை விடுங்க. நீங்க பெரிய ஆஞ்சநேயர் பக்தர், எந்த பொண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். இப்ப கொஞ்ச நாளா உங்க மனசு ஏதோ சஞ்சலப்பட்டு இருக்கு, உண்மைதானோ?
எப்படி சாமி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
எல்லாம் அந்த ஆஞ்சநேயருடைய அருள்.
ஆஞ்சநேயர் உங்கள்ட்ட வந்து சொல்லிட்டாரா?
ஆ, நேக்கு எல்லாருடைய எதிர்காலத்தை பத்தி தெரியும்.
அடாடா.
உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடக்க போறது.
சாமி, நான் ஒரு ஆஞ்சநேயன் பக்தன், இப்படி சஞ்சலப்படலாமா?
அத பத்தி என்ன, ஒண்ணும் தப்பே இல்ல. நேக்கு ஆறு பொண்ணு.
ஆறு பொண்ணா? எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆறு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். கடைசி பொண்ணு டைவர்ஸ் பண்ணி ஆத்துல இருக்கா. இப்ப அவளுக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன். நீ கல்யாணம் பண்ணிக்கிறியோ?
வேண்டாம் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இந்த வரமாலைய வச்சுங்கோ, இத புடிங்கோ, படிங்கோ.
என்ன சாமி அனுமார் மாதிரி வந்துகிட்டு இருக்கு?
இதுல ஆயிரத்தி எட்டு தடவை எழுதியிருக்கு, கொஞ்சம் படிங்கோ.
திருமகள் உன் முகம் காண வேண்டும், உன் வரவால் என் நலம் ஓங்க வேண்டும்.
இந்த பாட்டை நன்னா மனப்பாடம் பண்ணிண்டு கோவில் வாசல்ல கண்ணை மூடிண்டு பாடுங்கோ. உங்க வருங்கால மனைவிய சுண்டி இழுத்துட்டு வந்து உங்க முன்னாடி நிறுத்திடும்.
ரொம்ப thanks சாமி.
தர்ஷனே.
ஆ, இந்தாங்க. ஆ.
சாமி, எனக்கு அதே மாதிரி நடக்குமா?
ஓ, கண்டிப்பா நடக்கும்.
ஏன் சாமி இவ்வளவு பணம் வாங்கிருக்கீல்ல, எனக்கு ஏதாவது கூட
தர்றேனே, தாராளமா தர்றேன். ஜெய் ஆஞ்சநேயா.
என்னது?
நாமம்.